ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம முட்டைப்பூ செடி காட்டில் பில்லு இருக்குது, களை வெட்டுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றுக்குன்னே நோட்டிஃபிகேஷனில் காட்டுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நம்ம செடி நட்டிருந்தோம். இதில் மழை பெஞ்சதும் எனக்கு தான் மழை பெஞ்சிருக்குங்கிற மாதிரி நிறைய பில்லு தான் முளைச்சிருக்கு. ரெண்டு ரெண்டு இலையாக இருக்குது. சரி, இப்போயே வெட்டிட்டோம் அப்படின்னா பில்லு வந்து பொறுக்கி போடாத வேலையாக போயிடும். அதனால் இன்றைக்கி களை வெட்டலான்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். முத்து சோளக்காடுனா மருந்தடிச்சிருவோம், இதுக்கு மருந்தடிக்க முடியாது, செடி செத்துரும். அதனால் களை தான் கொத்தி ஆகணும். விஜயாக்கா வருதில்ல? அந்த பக்கம் ஈரமாக இருக்குது. இது இங்கேருந்து வெட்டிட்டு போனால் சரியாக இருக்கும்ல?
இது அப்படியே வெட்டிட்டு போனால் அப்புறம் வெட்டிட்டு வாங்கிட்டு போனால்.
ஆ.
என்னம்மா என்னன்னு யார் உண்ணாங்கன்னு தெரியல.
ஆ.
அப்புறம் பார்த்தா மாமா உருட்டிட்டு இருக்கிறாரு.
இந்த வாட்டி தான் எல்லாமே சோளம் வண்டியிலே போட்டுருச்சு.
மாமா வண்டியில உருட்டுறாரு, உங்களை இருந்து சோளம் உனக்கு கூப்பிடுவாங்க அப்படின்னு நான்.
ஆ.
எவ்வளோ சத்யா? எது விஜி 10,000மா மிஷினு வாங்கிட்டீங்களா இல்லை?
இல்லைக்கா, கவிதாட்டிருந்து எடுத்துகிட்டு வந்து போட்டோம். அது எங்கே போடுதுதான் அந்த பெரிய வயல் கூட பரவாயில்ல, இதுலலாம் இந்த மீதி இருந்த வயலெல்லாம் சொட்ட சொட்டையாக இருக்கே.
எதே அப்புறம் வரத
பொறுமையாக உருட்டிட்டு போனால் அதிகமாக வந்துரும்னு ஓட்டோட்டமாக ஓடுறீங்க.
இல்லை, வரதராஜ் ப்ரோ அண்ணா அப்படி தான் போக சொன்னார். ப்ரோ வந்துட்டு வேகமாக போகணும் அப்படின்னாரு. அதனால தான் இது வேகமாக போச்சு. ஆனால் சோளம் உழு உளியாட்டுது பார்த்தா, அதனால தான் எல்லாம் நிறைய சொட்டை சொட்டையாக இருக்குது.
ஓரம் அந்த இடத்துல நீங்கள் நோண்டிட்டு பார்த்துருக்கணும். ஒன்று இல்லைன்னா அந்த உழுவுற மிஷின் அந்த இது வாய் இருக்கிறதுல அதில் சேறு ஒட்டிகிட்டு இருந்தால் உழுவ அதை பிடிச்சிட்டு இருக்கும். அதை எடுத்து விட்டு போட்டுக்கணும்.
நீ இது தெரிஞ்சிருந்தா தானே உன் பிறந்தவனுக்கு. அது தெரியாமல் அது பாட்டுக்கு உருட்டி விட்டுட்டு வந்துருச்சு. பாத்தியாக்கா, இதுக்கு தான் ஆள் இருந்து சொல்லணுமா இல்லையாக்கா? ஆ, இப்போ அது பாட்டுக்கு தெரியாமல் எல்லாம் உருட்டி விட்டு வந்து இப்போ பாதி முளைக்கல. இல்லை, அம்மா பக்கம் கேமராவை திரும்பினது தின்னுட்டு இருந்த கையா படத்தை டக்குன்னு தூக்கி போட்டுருச்சு.
கொடுமை பண்ணுறேன்.
நாங்கள் களை வெட்டிட்டு இருக்கோம். அன்றைக்கி ரெண்டு வயல் மட்டும் மருந்து அடிச்சுட்டு பாருங்கள், மீதி வயல் வந்து சார் மருந்தடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம இப்போ தான் கால் வயல் முடிஞ்சிருக்கு. என்னதோ கொய்யாப்பழம் பறிச்சுட்டு வந்து ஆளுக்கு ஒன்றா கொடுத்தோம். அவங்களும் ஆளுக்கு ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு மீதி பழத்தை வச்சுட்டாங்க. இதை எடுத்துகிட்டே போய் வீட்டில் வச்சுட்டு அவங்களுக்கு டீ வைக்கணும், சுண்டல் வைக்கணும். தண்ணி பிடிக்கட்டுமா? குடத்தை கொடு, தண்ணி பிடிக்கிறேன். தண்ணி பிடிச்சி வைக்கட்டுமா? நம்மளும் வந்து களை வெட்டிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அன்றைக்கி சுண்டல் தான் ரெடி பண்ணியிருக்கேன். இன்னும் அவங்களுக்கு டீ வைக்கணும். அவ்வளோதான். டீ வச்சுட்டு கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுக்கலாம். இதான் எல்லாம் போட்டு எடுத்து வச்சாச்சு. டீ ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு கூப்பிட்டு கொடுத்துடலாம். எங்கே பழுத்துருக்கு?
இங்கே என்னம்மா?
பிஞ்சு சாஞ்சு போய் பழுத்துருச்சு காட்டுக்கு. இந்தா ஊற்றுமா.
வாளி எதுக்குன்னு?
ம், இந்தக்கா. சரி உட்காருங்க, ஏதோ ஒரு சைடு. சர்க்கரை அதிகமாக இருக்கா என்னன்னு தெரியல. ம், இந்தாங்க டீ கப்பு. அந்த சின்ன தட்டு எனது, என்னது? அந்த பெரிய பெரிய தட்டு தான் உங்களுது.
ம்.
சர்க்கரை அதிகமாக இருக்கா? ம்.
பால் எது?
பால் இப்போ வாங்கிட்டு வர சொன்னேன். யாரு கப்பு இது? இந்தா. அதுதான்டா இங்கே வயலில் என் பெரியம்மா அவங்ககிட்ட மல்லு கட்டிக்கிட்டு தான் உளுந்து போச்சு. அதுக்கப்புறம் கிடைக்கவே இல்லை அந்த மெட்டி. ஆ. சரி, அப்போ மடக்கு மடக்குன்னு ஊற்றிக்க, ஊற்றிட்டு எடுத்து சுண்டல் சாப்பிடு. சூடாறி இருந்தா எப்படிம்மா? ஆ.
சொல்லுத்த, என்ன பண்ணுறேன்? களை வெட்டிட்டு இருக்கேன். இந்த
ம், சுண்டல் எடுத்துக்கோங்க.
சரி சரி. நான் 2 மணிக்கு போய் மாட்டாட்டெல்லாம் தீனி போட்டு.
விஜயக்கா வந்து ஆல்ரெடி ஏற்கனவே எங்கள் அம்மா வந்து டீ சூடாறி போச்சுங்குது. அது இன்னமும் வச்சுட்டு ஃபோன் பேசிக்கிட்டு குடிக்குது.
ம், சரி. ம் ம். ம். நான் போய் மாட்டாட்டெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் தான். ஆ, சொல்லுத்த, கேட்குது.
ம், சுண்டல் எடுத்துக்கோக்கா.
ஆ, சரி சரி. சரி, நானும் தான் பண்ணேன். 4 மணிக்கு ஃபோன் பண்ணுறேன்னா பாப்பா கூப்பிடுறேன். ம்.
என்னம்மா போடுவாங்க தண்ணியா?
ம் அக்கா, இந்தாக்கா தண்ணி.
இந்தா வை.
இந்தா புடி. ம், இந்தா.
அவங்களும் அந்த தீவனத்தை தானே போடுறாங்க.
ம், அந்த தட்டு தான்.
ஏன் கலர்கிட்ட மாட்டிகிட்டே நிற்கிது கிளம்ப சொன்னதுக்கு? சரி, எடுத்துகிட்டே போங்க. ஏம்மா, இது கொஞ்ச நேரமாக நம்ம வெட்டிடலாமா? ஏம்மா, நம்ம வெட்டிக்கலாமா? சரி. ம், இன்றைக்கி எனக்கு ஏதோ ஒரு ஒரு சிரவா வெட்டினா கொஞ்சம் இதாக இருந்திருக்குமோ என்னவோ. ஏதோ நாலு நாலு காலாக போய் வரோம் தான் இதாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ, இருந்தாலும் ஒரு ஒரு சரவாக வெட்டியிருந்தால் ஒரு பக்கமாக ஆன மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிருக்கும்.
அது வேற கடை இருந்தா போட்டு நிற்கும்.
சரி, எங்கள் அம்மா தான் சொன்னுச்சு, காலையிலையும் சாயந்தரமும் நம்ம வெட்டிடலாம் வெட்டிடலான்னுட்டு இருந்துச்சு. அப்புறம் காலையிலையும் சாயந்தரமும் கொஞ்சம் கொஞ்சம் வெட்ட வேண்டியதுதான்.
கலக்குமா?
ஆ, இந்த தென்னை மரத்து சைடு நிழல் இருந்த இடம்லாம் இன்னும் ஈரமாக தான் இருக்காட்டுக்குல்ல?
சரியா போச்சு, சரியா போச்சு.
ஆ. நேற்று எடுத்த வீடியோட அடுத்த நாள் வீடியோ இது. நேற்று அரை வயல் தான் வெட்டியிருந்தாங்க. பில்லு பாருங்க, ஏதோ கீரை முளைச்சிருக்க மாதிரி. இது கீரை நாற்றுட்டா கூட இந்த அளவுக்கு முளைக்குமான்னு தெரியல. அதனால் நேற்று ஒரு அரை வயல் தான் முடிஞ்சுது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான், எங்கள் அம்மா, இதோ நாத்தனார் அங்கே இருக்காங்க. வந்தால் 3 பேர் தான் இன்றைக்கி இதை வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி 2 ஆள் வர வேணான்னு சொல்லியாச்சு. இது காலையில் வந்து ஒரு 5 கால் வெட்டிட்டோம். இன்றைக்கி நேரமாக வேலையை முடிச்சுட்டு மணி ஒரு 7:30க்கெலாம் காட்டுக்கு வந்தாச்சு.
களை வெட்டி டயர்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை குளிக்கணும். சரி, அதுக்குள்ளே இன்றைக்கி களை பாதி வெட்டிட்டு போய் தான் தலை குளித்து சாப்பிட்ணும். அதுக்காக ஒரு ரெண்டு கொய்யாப்பழமாவது பறித்து உள்ளே விடுவோம் அப்படின்ட்டு கொய்யாப்பழம் பறிக்க வந்தாச்சு. எங்கே இன்றைக்கி பழம்லாம் அறுத்துட்டானுங்களா? இருக்க மாதிரியே தெரியல. இது ரொம்ப காயாக இருக்க மாதிரி இருக்குது. ஏதோ வந்ததுக்கு நமக்கு ஒரே ஒரு பழம் கிடச்சிருக்கு. அது கொஞ்சம் காயாக இருக்குது. அவ்வளோதான். இன்னும் அந்த சைடு இருக்கான்னு பார்த்துட்டேன். பழம் பறிச்சுட்டு போகலாம். இதோ இந்தாண்ட இருக்குது. என் கலெக்டர் அங்கேயே போட்டு வந்துச்சா? இந்தா உனக்கு கொய்யாப்பழம் வேணாமா? பழம் நல்லா பழுத்துச்சுன்னா டேஸ்ட்டே இல்லாத மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஏதோ காயாக இருக்கிறது மட்டும்தான் நல்லாயிருக்கு. சரி, நான் அப்போ அதை வெட்ட வேணாமா? ஈரமாக இருக்குன்னு. அவ்வளோதான். இதுக்கு மேலே நீங்கள் ரெண்டு பேரும் வெட்டுங்க. இன்னும் எத்தனை கால் இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு கால் இருக்கா? சரி, ரெண்டு பேரும் வெட்டிட்டு வாங்க. ஏடியா, இதுக்கு மேலே நான் வெட்டினேன்னா பொண்டாட்டி தூக்கிட்டு போகிறதுக்கு 108 வரணுமா? சரி சரி, நான் போய் நோட் எடுத்துகிட்டு போய் அந்த அக்காட்ட கொடுத்துட்டு வரேன். நீங்கள் வெட்டுங்க. நான் கொடுத்துட்டு வந்து அதான் நான் போய் இதுக்கு மேலே தண்ணி ஊற்றிட்டு சோறு திங்க போகிறேன்.
அண்ணன் வீட்டில் இருந்தா சங்கத்து காசு வச்சுட்டு போகிறதான்.
ஆ. ஆ.
13,900மான்னு சொல்லு.
ஆ, சரி.